எயிட் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று மொழியை ஆள்வோம்ல உள்ள ஆன்சர் பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்பில் இரண்டு நிமிடம் பேசுக. தமிழ் எழுத்துக்களின் தோற்றமும் வளர்ச்சியும். தமிழ் எழுத்துக்களின் தோற்றமும் வளர்ச்சியும். அவையோருக்கு வணக்கம். மனிதன் தன் கருத்தை பிறருக்கு அறிவிக்க மொழியை கண்டுபிடித்தான். மொழியை நிலைபெறச் செய்ய எழுத்துக்களை உருவாக்கினான். மனிதன் தோன்றிய காலத்தில் தனது தேவைகளையும் கருத்துக்களையும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க சைகைகளை பயன்படுத்தினான். காலப்போக்கில் சிறிது சிறிதாக சொற்களை சொல் கற்றுக்கொண்டான். பிறகு அவை பயன்பாட்டு பண்பட்டு பேச்சு மொழி உருவானது. மனிதன் வருங்கால தலைமுறையினருக்கு கருத்துக்களை தெரிவிக்க பாறைகளிலும் குகைகள் சுவர்களிலும் தன் எண்ணங்களை குறியீடுகளாக பொறித்து வைத்தான். அங்கு தோன்றியது எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலை. பின்பு ஓவிய எழுத்து என்றும் ஒலி எழுத்து என்றும் நிலை பெ பெயர் பெற்றது. அச்சுக்கலை தோன்றிய பிறகு எழுத்துக்கள் நிலையான வடிவத்தை பெற்றுள்ளன. பழைய வரி வடிவங்களான வட்டெழுத்து தமிழெழுத்துக்களில் கல்வெட்டுகளில் செப்பேடுகளிலும் காணலாம். பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழெழுத்துக்கள் காணப்படுகின்றன. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுத்தப்பட் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்றழைக்கப்பட்டன. தம் எழுத்துக்களில் மாற்றங்கள் ஏற்பட எழுதப்படும் பொருட்களின் தன்மை, அழகுணர்ச்சி போன்றவை காரணங்களாக அமைய அமைகின்றன. பழங்காலத்தில் கற்பாறை, செப்பேடு, ஓலை போன்றவற்றில் எழுதினர். ஓலைகளில் நேர்க்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் வளைகோடுகளை அதிகமாக பயன்படுத்தினர். சில எழுத்துக்கள் மேற்பகுதியில் குறுக்கோடு இடப்பட்டது. பின்னர் அவை நிலையான வரி வடிவங்களாக அமைந்தன. எழுத்துக்கள் வேறுபடுத்தி காட்ட எழுத்துக்களின் மேலும் எழுத்துக்களின் பக்கங்களிலும் புள்ளிகளை பயன்படுத்தினர். நெடிலை குறிக்க துணைக்கால், ஐகார உயிர்மெய்யைக் குறிக்க இணைக்கொம்பு, ஔகார உயிர்மெய்யைக் குறிக்க கொம்புக்கால் ஆகியவை புள்ளிகளுக்கு பதிலாக தற்கால பயன்பாட்டில் உள்ளன. ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் புள்ளி பெறும் எழுத்துக்கள் எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளிகள் இடாமல் எழுதினர். இதனால் எழுத்துக்கள் அறிவதில் சிக்கல் இருந்தது. இவ்விடர்பாட்டை குறைக்க எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்ய வேண்டியதாயிற்று. வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தார். எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை அவர் களைந்தார். உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டைக் கொம்பும் இரட்டைக் கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகப்படுத்தினார். இவரைத் தொடர்ந்து பெரியார் ஈ. வெ. ரா. பெரியார் அவர்கள் ந, ரா, ண ஆகிய எழுத்துக்களும் னை, லை, லை, நை ஆகிய எழுத்துக்களும் உருவாயின. அச்சு கோப்பதில் இருந்த இடர்களைக் களைந்தனர். இன்னும் பல மாற்றங்கள் பெற்று தமிழ்மொழி நாளுக்கு நாள் வளர்ச்சி பெறும் என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அகர வரிசைப்படுத்துக. ஒன்று அழகுணர்ச்சி ஆரம்நீ இரண்டல்ல ஈசன் உரைநடை ஊழி எழுத்து ஏழ்கடல் ஐயம் ஒலிவடிவம் ஓலைச்சுவடி ஔகாரம். கட்டுரை எழுதுக. எனது தாய்மொழி. முன்னுரை. எனது தாய்மொழி தமிழ். தாய்மொழி என்பது நம் முன்னோர்கள் வழிவழியாக பேசப்பட்டு வரும் மொழியாகும். அவ்வாறே நான் பேசும் மொழி தமிழ் மொழியாகும். அதனைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். தாய்மொழி. மொழி என்பது ஒருவருடைய உள்ள உணர்வை பிறருக்கு உணர்த்துவதற்கும் பிறருடைய உணர்வுகளை நாம் அறிவதற்கும் பயன்படுகிறது. பிறந்த குழந்தை தன் தாயிடமிருந்து கற்ற மொழி தாய்மொழி. தாய் தன் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுவதுடன் மொழிகளையும் கற்றுக் கொள்கிறார். வீரர் சிவாஜிக்கு அவருடைய தாய் உணவு ஊட்டும் போது வீரர்களின் கதையை கூறி அவர் மிகச்சிறந்த வீரராக வீரனாகத் திகழ்ந்தான். தாய்மொழி வழி அறிதல். தாய்மொழியைப் போன்று எளிமையான மொழி வேறொன்றும் இல்லை. சான்றோர்களின் கூற்று மனிதன் தான் சிந்திப்பதை எடுத்துக் கூற உறுதுணையாக இருப்பது மொழிதான் தாய்மொழிதான். சுயமாக சிந்திக்கவும் அறிவைப் பெருக்குவதற்கும் உதவுவது தாய்மொழிதான். தாய்மொழியின் சிறப்பு. மகாத்மா காந்தி தனது வாழ்க்கை வரலாற்றை அவரது தாய்மொழி குஜராத்தில் எழுதினார். தாகூர் கீதாஞ்சலியை அவரது தாய்மொழியான வங்க மொழியில் எழுதினார். தாய்மொழியில் படிப்பதால் எழுத்தறிவு, வாசிப்புத் திறன் பெருகும். தாய்மொழியாம் தமிழ்மொழி. எனது தாய்மொழியான தமிழ்மொழி இலக்கண இலக்க இலக்கிய இலக்கிய இலக்கண வளங்களை பெற்றுள்ளது. பேசுவதற்கும் எழுதுவதற்கும் எளிமையான மொழி. பிற மொழி பேசுபவர்களுக்கு எளிதாக விளங்கிக் கொள்வதற்கும் ஏதுவான மொழி. தாய்மொழியின் தொன்மை. உலகில் பல்லாயிரக்கணக்கான மொழிகள் தோன்றின. அவற்றுள் சில வழக்கொழிந்து விட்டன. சில பேச்சு வழக்கில் மட்டும் உள்ளன. ஆனால் நான் பேசும் என் தாய்மொழி தமிழ் கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்தே வானோர் முன்தோன்றி மூத்த குடி என்று பெருமைக்குரியது. நாடும் மொழியும் நமதிரு கண்கள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்ற கூற்றின்படி தாய்நாடும் தாய்மொழியும் சிறப்புற நாம் பாடுபட வேண்டும். தமிழே வேண்டும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற வேட்கையுடன் தமிழைக் கற்க வேண்டும். முடிவுரை. ஒவ்வொருவரும் அவரவர் தாய்மொழியாம் அதன் சிறப்பு பற்றிய அவசியத்தை ஆராய்ந்து பின்பற்ற வேண்டும். மொழியோடு விளையாடு. பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதுக. வாழ்த்துகள், கிழமைகள், கைகள், பூக்கள், ஈக்கள், பாக்கள், மரங்கள், படங்கள், பக்கங்கள், புற்கள், சொற்கள், பற்கள். ஒரே ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு வருவது அணி. பல அணிகளை அணிந்த வீரர்கள் அணி அணியாய் சென்றனர். படி. கண்ணன் மாடிப்படியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தான். திங்கள். சித்திரைத் திங்களில் முழுத்திங்கள் தோன்றும் நாள். திங்கட்கிழமை மிகவும் சிறப்பாக நாளாக சிறப்பான நாளாக கருதப்பட்டது. ஆறு பேர் கொண்ட குழு. ஏரி, ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகள். கீழ்காண்பனவற்றுள் ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களுடன் இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. குருவிக்கூடு, காய் கனி, மாமரம், தேன் சிட்டு, குருவி முட்டை, மா இலை, சிட்டுக்குருவி. சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். இரு பொருள்பட பாடும் இலக்கியம் சிலேடையாகும். நாலு கழு உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். ஐந்து அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். Thank you. Please subscribe my channel.